ஜெயா சோப் முதலாளி, தனியார் முதலாளி 14 ஏக்கர் கிராம நத்தம் மக்களுக்கு குடியிருக்கும் சொந்தமான இடம். அந்த இடத்தை அவன் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுட்டு இருக்கான். அதை அகற்ற சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சி எங்க தலைமையில கடந்த 20 வருஷமா எண்ணற்ற போராட்டங்கள் நடத்தி சமீபத்துல தான் அதை இடிச்சாங்க. அதை இடிக்கிறதுக்கு நாங்க நடத்தின போராட்டங்கள் எண்ணற்ற போராட்டங்கள். நாங்க அந்த செவுரு இடிச்சோம். அதுக்கு பிறகுதான் அந்த இடம் வந்து கண்டுபிடிச்சாங்க, இது வந்து கிராம நத்தம்னு சொல்லி முடிவாச்சு. அரசாங்கம் இது அரசாங்க சொத்து தான் சொல்லி அவன் போலியா பட்டா வாங்கி வச்சிருந்தான் ஜெயா சோப்புக்காரன். கிராம நத்த இடம் 14 ஏக்கரை 4 பேர்ல வந்து வாங்கியிருக்கான். யார் கொடுத்திருக்கான்? பொன்னேரி இருக்கிற தாசில்தார் கொடுத்திருக்காரு. கிராம நத்த நிலத்தை தாசில்தார் பட்டா கொடுப்பதற்கு அவருக்கு எந்த அதிகாரமே இல்லை. அப்படி பட்டா கொடுக்கணும்னா யார் கொடுக்கணும்னா கிராம நத்த நிலத்துக்கு ஆர்டிஓ தான் கொடுக்கணும். அதுல சட்டம் என்ன சொல்லுதுன்னா, குறைந்தபட்சம் ஒரு கிராம நத்த நிலத்தை ஒரு பட்டா கொடுக்கணும்னா அதிகபட்சம் 35 சென்ட் தான் கொடுக்கணும்னு சட்டம் சொல்லுது. அதிகபட்சம் 35 சென்ட், 4.5 ஏக்கர் தர்றேன்னா இந்த சட்டம், இந்த துறை, இந்த ஆட்சி யாருக்குடா வேலை செய்றீங்க? ஜெயா சோப்காரனுக்கு, கங்கா ஹோட்டலுக்காரனுக்கா வேலை செய்றீங்க? எங்க வரி பணத்துல சம்பளம் வாங்கிட்டு உட்கார்ற நீங்க அவனுக்கு பட்டா போட்டு கொடுப்ப. எங்க மக்கள் காலம் காலமா எங்க வசிக்கிற நாராறு குப்பத்துல நாரி கடிக்கிற எங்க மக்களுக்கு வீட்டு மேல பட்டா கூட இல்ல. இதுதான் சுதந்திரம் வாங்கி 75 வருஷத்துல நடக்கிற கொடுமை. அப்ப என்ன நடக்குது? நாங்க போராட்டம் நடத்தின பிறகு எவிஷன் பண்றாங்க, இந்த இடம் அரசாங்க இடம் தான் சொல்லி ஆர்டிஓ உறுதி செய்யறாரு. மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரியும் முடிவு செஞ்சு இது அரசாங்க சொத்துன்றான். அதுக்கு பிறகு என்ன நடக்க தெரியுமா? அதுல அவன் பணத்தை வச்சுக்கிட்டு நீதிமன்றத்திலேயே வேலை பேசுறான். நீதிமன்றத்துக்கு போனா நீதிமன்றத்துல என்ன நடக்கணும்? அங்க இருக்கிற பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் என்ன செய்யணும்னா, ஒரு வழக்கு வந்து ஒரு ஸ்டே வாங்க போறான், ஒரு வசதி படைச்சவன்னா என்ன பண்ணும்? இந்த நிலம் சம்பந்தமா கேட்கறாங்களே, இது என்ன விஷயம்னு கேட்டா அங்க இருக்கிற பிபி அந்த மாவட்ட ஆட்சியர் கேட்டு அல்லது அவர் என்னன்னு கேட்டு நான் பதில் சொல்லணும். ஒரே நாள்ல போடுறான், ஸ்டே கொடுக்குறான். எப்படி கொடுக்குறாங்க? நீதிமன்றத்து மீது எங்களுக்கு நம்பிக்கை எப்படி வரும்? உச்சபட்சமா நாங்க நம்புறதே நீதிமன்றம் தானையா? உன் நீதிமன்றமே மக்களுக்கு விரோதமா ஒரு தனியார் முதலாளிக்கு நீங்க பண்றீங்கன்னா நாங்க இது பேசுறது நீதிமன்றம் அவமதிப்பானா அந்த வழக்கை சந்திக்கிறதுக்கு நாங்க தயார். நாங்க என்ன கேட்கிறோம்னா, உழைக்கும் மக்களுக்கு ஒரு நீதி. இதுதான் சொல்றோம். இங்க இருக்கின்ற சாலை ஓரவர்கள் 2015 வாங்கின அந்த சட்டத்தை, அந்த ஹைகோர்ட்ல வாங்கின உயர் நீதிமன்ற தீர்ப்பை நீ அமலாக்கி இருந்தேன்னா இன்றைக்கு கங்கா ஹோட்டலுக்காரன் அங்க கோர்ட்டுக்கு போயிருக்க முடியாது.
அப்போ நேற்றுக்கு வாங்குற கங்கா ஹோட்டல்ல வாங்குற ஸ்டேக்கு இவ்வளவு வரிச்சு கட்டிக்கு நீங்க வர்றாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அதுக்கு பிறகு நாங்க நடத்துறோம் அந்த மீரான் கடை விஷயத்துல. திங்கட்கிழமை அவங்க இடிக்க போறாங்க. நாங்க சொன்னோம், வாட்ஸ்அப் நோட்டீஸ் போடுறதுக்கான நேரம் இல்ல தோழர்களே, வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டோம். திங்கட்கிழமை காலையில காலை வேலை விட்டு உண்ணாவிரதம் பார்ப்போம் அவங்களா நம்மளான்னு சொல்லி. அதுக்கு பிறகு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமே நம்மளோட அதிகாரிங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தாலுகா ஆஃபீஸ்லேருந்து போலீஸ்லேருந்து, சார் நாங்கள் வந்து எவிஷன் பண்ணல, நாங்கள் ட்ராப் பண்ணிக்கிறோம், உங்கள் போராட்டத்தை வாபஸ் வாங்கிக்கிறோம். எப்படி விட முடியாது சார்? நீங்க எப்படி நோட்டீஸ் கொடுத்தீங்க? எப்படி இஓ மேடம் ஹைகோர்ட் உத்தரவு என்ன சொன்னதோ அதை மீறி எங்களை எவிஷன் பண்ற நோட்டீஸ் கொடுத்ததுக்கு அவங்கள நான் கோர்ட்ல நிக்க வைக்காம விட மாட்டோம், இந்த மாவட்ட ஆட்சியர் அவங்க பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லி நாங்க போராட்டம் நடத்தினோம். அதுக்கு பிறகு நாங்க எவிஷன் பண்ண மாட்டோம் எழுதி கொடுத்தாங்க. கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கு. நேற்றுக்கு தான் இந்த அளவீடு செஞ்சிருக்காங்க. இந்த அளவீடு செஞ்சதுக்கு இந்த மாவட்ட ஆட்சியர் வந்து பதில் சொல்லணும் வர்ற 11ஆம் தேதி. தோழர்களே, இதுக்கு இந்த சாலை ஓர வியாபாரிகள் ஹைகோர்ட்ல போய் வழக்கு தொடரணும்னா ரொம்ப சாதாரணமா 50,000 ரூபாய் முடியுமா நம்மளால? இங்க ஒரு சங்கம் தொடர்ச்சியா இருக்கிறதுனால எங்களோட வழக்கறிஞர், எங்களுடைய உழைப்போர் உரிமை இயக்கத்தோட மாநில பொதுச் செயலாளர், ஜனநாயக வழக்கறிஞர் சங்க தலைவர் தோழர் பாரதி அந்த வழக்கு தொடுத்து ஒரு ஸ்டே வாங்கி இன்னைக்கு அந்த கடை அங்க நிக்குது. அதுக்கான ஒரு போராட்டம் இப்ப இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கு. கோர்ட்ல ஏற்கனவே வாங்குற விஷயத்துக்கு என்னையா முடிவுன்னு கேட்டா அப்பதான் அதை மறைச்சு இந்த அதிகாரிங்க ஒரு உத்தரவு வாங்குறான். இது நான் ஏன் சொல்றேன்னா நேரம் இல்ல தோழர்களே. ஒரு முதலாளிக்கு நீதிமன்றம், அரசு அதிகாரிகள் அனைவருமே வளைஞ்சு வளைஞ்சு கொடுக்குறான். ஒரு சாதாரண தொழிலாளின்னா நிமிர்ந்து முறுக்குன்னு போலீஸும் வருது, இவன் அதிகாரி வந்து அப்படியே அவன் பில்டப் எல்லாம் நம்ம கிட்ட தான் காட்டுவான். இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை 75 ஆண்டுகள் ஆயினும் இன்னும் இது நீடிக்குதுன்னா, ஒரு சொந்த நாட்டு மக்களுக்கு குடியிருக்கணும் கூட வீடு இல்லாத ஒரு நிலை இருக்குன்னா நாம் சுதந்திர நாட்டில் இருக்கிறோமா?